வணக்கம். நன்றி சொல்லும் பழக்கம், gratitude practice. நன்றி சொல்வதை கடமையாக மாத்திக்கணும். எதுக்குன்னு கேக்குறீங்களா? இந்த உலகத்துல யாருக்கிட்டையும் எந்த சூழ்நிலையிலையும் சொல்லக்கூடாத ஒரே விஷயம் அட்வைஸ், ஐடியாஸ். இப்படி இருங்க, அப்படி இருங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செஞ்சு பாருங்க அப்படின்னு யாராவது சொன்னா உடனே நமக்கு ஒரு எதிர்மறை உணர்வு தான் வரும். அது நம்முடைய பெற்றோர்களாக கூட இருக்கலாம், நண்பராக கூட இருக்கலாம். நானும் எந்த விதத்துலையும் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்க விரும்பலை. நான் செய்ய விரும்புறது என்ன அப்படின்னா, என்னோட ஐடியாவை பயன்படுத்தி நான் என்னோட வாழ்க்கையில நான் செஞ்ச பல செயல்களாலையும் அந்த செயல்களுக்கு வந்த விளைவுகளை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதற்கு நீங்கள் தரும் அன்பும் ஆதரவும் தான் என்னை இன்னும் பல நல்ல விஷயங்களை, என்னுடைய அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஊக்குவிக்கிறது. இதை வெறும் மோட்டிவேஷனாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் என்னுடைய கடமையாகவும் கருதி செய்கிறேன். அதுவும் மிகுந்த ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் எனக்கு தெரிந்த, கேட்ட, நான் அனுபவித்த சில நல்ல விஷயங்களை உங்களுடன் ஆர்வத்துடன் பகிர்கிறேன். எப்போதாவது நமக்கு கிடைக்கும் சில நல்ல விஷயங்களை நினைத்து அதற்காக நன்றி சொல்வதில் தவறில்லை. வாழ்க்கையில் எல்லாமே பெரிதாக இருக்க வேண்டும் என்பதில்லை. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் விஷயங்களுக்கு மட்டுமல்ல, நாம் அன்றாடும் வாழ்க்கையில் அனுபவிக்கும் சிறிய நல்ல விஷயங்களுக்கு கூட நன்றியை வெளிப்படுத்தலாம். அப்போதுதான் இன்னும் பல அற்புதமான நன்றி சொல்லும் தருணங்களை நாமே உருவாக்கி கொள்ள முடியும். கிராட்டிடியூட் என்பது ஒரு நல்ல உணர்வு. உங்களை எப்போதும் திருப்தியாக வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை நன்றிதான். உங்களுக்கு கிடைத்த அந்த நேரத்திற்கு ஏற்ற உதவிக்கு நன்றியை உணர்ந்து சொல்லும் அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையை ஒரு நல்ல பாசிட்டிவ் பார்வையில் பார்க்க வைக்கும். கிராட்டிடியூட் என்ற இந்த ஃபீல் குட் உணர்வு உங்கள் manifestation ப்ராசஸில் கண்டிப்பாக பல நல்ல மாற்றங்களை உருவாக்கும். இந்த கிரேட்ஃபுல் மைண்ட் செட் உங்களுக்குள் வளர்ந்தால் உங்கள் வாழ்க்கையை பற்றிய உங்கள் பார்வையே மாறிவிடும். எதுவும் இல்லாத நிலையை விட உங்களிடம் உள்ளதை பார்க்க தொடங்குவீர்கள். இன்னும் பல நேர்மறையான விஷயங்களை உங்கள் வாழ்க்கைக்கு கொண்டு வர உதவும் இந்த gratitude practice பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். Manifestation, law of attraction போன்ற கருத்துக்கள் வரும்போது உங்களுக்குள் பாசிட்டிவ் மென்டாலிட்டியை அதிகப்படுத்தும் ஒரே வழி இந்த gratitude practice தான். Thanks, நன்றி, கிரேட்ஃபுல்னஸ் இவை அனைத்தும் வார்த்தைகளாக கேட்டாலே நமக்கு ஒரு திருப்தியான உணர்வு ஏற்படும். இந்த வார்த்தைகள் ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் போல செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பாசிட்டிவ் அனுபவங்களை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் manifestation நிஜமாகும். முதலில் ஏன் இந்த gratitude practice பண்ண வேண்டும்?
நாம கடவுள்கிட்டயோ பிரபஞ்சத்துக்கிட்டயோ வேண்டிக்கிற வேண்டுதல் பலிக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா இந்த நன்றி உணர்வு பிராக்டிஸ் செய்ய வேண்டும். நம்ம எல்லாருக்குமே மனசுல ஆழமான ஆசைகள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் இருக்கும். அதை நாம மனமுருகி கடவுள்கிட்டயோ அல்லது பிரபஞ்சத்துக்கிட்டயோ வேண்டுவோம். ஆனா வேண்டிக்கிட்ட பிறகு நம்ம மனசுல ஒரு சின்ன சந்தேகம் வரும். நாம வேண்டிக்கிட்டது சரியா போய் கடவுள்கிட்ட சேர்ந்துருக்குமா, என்னோட பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இன்னைக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகள் பிரபஞ்சத்திடம் போய் சேர்ந்துருச்சு என்பதை எப்படி உணர்த்தக்கூடிய சில சக்தி வாய்ந்த அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல் அறிகுறி மன அமைதி. ஆழமான மன அமைதி. நீங்கள் ஒரு விஷயத்துக்காக மிகவும் கவலைப்பட்டு பதட்டப்பட்டு அழுத்தத்தினால பிரார்த்தனை செய்யறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. பிரார்த்தனை செஞ்சு முடிச்சதும் திடீர்னு உங்க மனசுல இருந்த பாரமெல்லாம் இறங்கின மாதிரி ஒரு உணர்வு வரும். எப்படியாவது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். அந்த பதட்டம் குறைஞ்சு ஒரு விதமான அமைதி உங்களை முழுவதும் ஆக்கிரமிச்சிருக்கும். இது உங்க கோரிக்கையை பிரபஞ்சம் ஏத்துக்குச்சு அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. இனி அதை பத்தி கவலைப்படாம உங்க வேலையை சந்தோஷமா செய்ய ஆரம்பிங்க. இரண்டாவது அறிகுறி, நீங்கள் நினைத்த நிகழ்வுகளை உங்கள் கண்முன்னே காட்டும். இந்த பிரபஞ்சம் நீங்க சரியான அலைவரிசையில் இருப்பதை உறுதிப்படுத்துறதுக்கு உதாரணத்துக்கு நீங்க ஒரு கார் வாங்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாடல் அதே கலர் கார்களை பார்ப்பீங்க. வீடு வாங்க வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி அதே மாதிரி வீடுங்களை பார்ப்பீங்க. வெற்றி, தொழில், வளர்ச்சி, உறவுகள் எதற்காக ஆசைப்பட்டீங்களோ அதற்கான சம்பவங்கள், செய்திகள், மனிதர்கள் இவை எல்லாம் உங்க சுத்திலும் தோன்ற ஆரம்பிக்கும். இது நீங்கள் இந்த இலக்கை அடையிறதுக்கான அலைவரிசைக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம். ஒரே எண், தேதி, பெயர், வார்த்தை அல்லது சம்பவம் மீண்டும் மீண்டும் நடக்கிறது. உதாரணத்துக்கு பதினொன்று பதினொன்று, ஏழு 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 போன்ற எண்களை தொடர்ந்து காண்பது. இது பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தியை நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அறிகுறி. உள்ளுணர்வு அதிகரிப்பு. சில விஷயங்களை நீங்க முன்கூட்டியே உணர்வது, எந்த வழி சரி என்று மனதில் உடனே தெரிந்து கொள்வது. நீங்க யாரையாவது நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அழைப்போ அல்லது செய்தியோ வரும். மூணாவது, இயற்கையில் இருந்தால் மிகுந்த அமைதி, மகிழ்ச்சி, பூரணத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் உணர்வோம் நம்ம. பறவைகள், விலங்குகள், காற்று, மழை எல்லாம் உங்க மனநிலைக்கு பதில் கொடுக்கும். உங்க மனநிலைக்கு உடனடியான பிரதிபலிப்பு கிடைக்கும். நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா நல்ல நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடக்கும். மன அழுத்தத்துல இருந்தீங்கன்னா தாமதமாக தடைகள் வரும். உங்களோட சக்தியோட அலைவரிசை வந்து உடனடியா வெளியுலகத்துல பிரதிபலிக்கும். கனவுகள் மூலம் வரும் தகவல்கள். கனவில் தெளிவான வழிகாட்டல்கள், பதில்கள் அல்லது எதிர்காலம் தொடர்பான குறிகள் கிடைப்பது. கனவுகள் நிஜத்தில் நடக்க ஆரம்பிப்பது.
தன்னிச்சையான சந்திப்புகள், சரியான நேரத்தில் சரியான நபரை சந்தித்து உங்கள் வாழ்க்கை திசை மாறுவது. இது எதிர்பாராமல் நடந்தது இல்லை என்ற உள்ளுணர்வு. மனதில் அமைதி மற்றும் நம்பிக்கை, எதிர்காலம் பற்றி அச்சமின்றி எல்லாம் சரியாக நடக்கும் என்ற நம்பிக்கை ஏற்படுவது. வாழ்க்கையில் சிரமங்களிலும் ஒரு பெரிய சக்தி உங்களை வழிநடத்துகிறது என்ற உணர்வு. உள்ளுணர்வு வழிகாட்டுதல். திடீரென்னு யாருக்காவது ஃபோன் பண்ணணும், அப் யாரையாவது போய் பார்க்கணும் அப்படிங்கிற உள்ளுணர்வு வரும். சில சமயம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானாகவே இருப்பீங்க, காரணமே தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலைகள் நீங்கள் விரும்பியதை அடைய உதவும் வழிகளை உருவாக்கும். நல்ல கனவுகள். உங்கள் இலக்கு சார்ந்த முன்னேற்றமான கனவுகளை காண ஆரம்பிப்பீர்கள். அதில் சில நேரடி வழிகாட்டுதல்களும் பதில்களும் இருக்கும். சில கனவுகள் நீங்கள் தற்போது விரும்பும் விஷயத்தை அனுபவிக்கும் மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் சில தவறான சிந்தனைகளையும் தடைகளையும் அவை வெளிப்படுத்தும். அந்த கனவுகள் நீங்கள் இலக்கிற்கு மிக அருகில் இருப்பதை உறுதி செய்யும். இந்த அறிகுறிகளை நீங்க உணர ஆரம்பித்தால் பிரார்த்தனையின் விதைகள் முளைக்க தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். நம்பிக்கையுடன் தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்கள் விருப்பங்கள் விரைவில் நனவாகும். பிரார்த்தனைகள் பிரபஞ்சத்திடம் சென்று அடைந்து விட்டதா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் தான் இதெல்லாம்.
பிரார்த்தனைகள் நிறைவேற பிரார்த்தனைகள் நிறைவேறப் போகும் அறிகுறிகளை அறிய நன்றி உணர்வு பிராக்டிஸ் அவசியம். பிரபஞ்சத்திற்கு நன்றி உணர்வை சொல்லி அனைத்து வளங்களையும் பெறுவோம். Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.